பக்த கொடிகளை, சித்தர்காடு மாயவரம் பக்கத்திலே சித்தர்காடு என்று ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்கிறது. அந்த சித்தர்காட்டிலே அறுபத்தி நான்கு சித்தர்களுடைய ஜீவ சமாதி ஒரே இடத்துல இருக்குது. அறுபத்தி நாலு சித்தர்களா? ஆச்சரியமா இருக்கிறது அல்லவா? ஆமா, ஒரே ஒரு குரு, அவருடைய மாணவர்கள் அறுபத்தி மூன்று பேருக்கும் ஒரே இடத்திலே அவர்களுக்கு முக்தியை கொடுத்தார். இவர்கள் அறுபத்தி நான்கு சித்தர்கள் ஜீவ சமாதி என்றே அந்த சித்தர்காடுக்கு பேர். அதனால்தான் அதுக்கு பேரே சித்தர்காடு. அந்த ஊருக்கு பேரே மாயவரத்திலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும். சித்தர்காடு என்று பெயர். மாயவரம், மாயவரத்திலே இருந்து கும்பகோணம் போகின்ற வழியிலே மாயவரத்திலிருந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறை பக்கத்துல தான் சித்தர்காடு இருக்கிறது. ஒரு மூன்று கிலோமீட்டர் இருக்கும். அதாவது வாழ்நாள் முழுவதும் பணம், பொருள், பதவி எல்லாமே வந்து இருக்கிற வரைக்கும் தான் சிறப்பு. நாம் சேர்க்க வேண்டியது பொருளோடு புண்ணியத்தையும் சேர்க்கணும். புண்ணியத்தை சேர்த்தா இந்த பிறவிக்கும் பயன்படும். இன்னொரு பிறவி நம்முடைய கர்ம வினையினால் கிடைக்குமாயின் அந்த பிறவியிலும் கிடைக்கும். அந்த வகையிலே அந்த சித்தர்காடு பொழுதையும் நேரத்தையும் ஒதுக்கி பல புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கின்ற இடத்துக்கு போயிட்டு வந்தோம்னா நம்முடைய பாவங்கள் தீர்ந்து நமக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் ஆகும், குழந்தை பெறணும்னா குழந்தை பெறும், தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, குடும்ப நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, இதெல்லாம் எங்கெங்க போனா கிடைக்கும் தெரியுமா? எவ்வளவு சித்தர்கள் ஞானிகளுடைய பாதங்கள் பெற்ற பழமையான கோயிலுக்கு நாம எவ்வளவு போகிறோமோ, எவ்வளவு சென்று தெய்வத்தை தரிசனம் செய்து விட்டு வருகிறோமோ அவ்வளவு நமக்கு நன்மையையும் சுபிக்ஷத்தையும் வழங்கும். அதனால அதற்கு நேரத்தையும் காலத்தையும் ஒதுக்கி பல கோயில்களுக்கு போயிட்டு வந்து பாருங்க. உங்களுக்கு அதனால கிடைக்கக்கூடிய நன்மையை நீங்க அனுபவபூர்வமாய் உணர்ந்து உணர்வீர்கள். அப்பொழுது நாம் சொல்வது இருக்கக்கூடிய உண்மை என்னன்றது உங்களுக்கு நல்லா புரியும். அந்த வகையிலே அந்த சித்தர் காடு ஒரு குருமகான், அவருக்கு அறுபத்தி மூன்று மாணவர்கள். அருமையா அவர் என்ன சொல்றாரோ அதான் கேட்பாங்க. ஒரு நாள் குருநாதருக்கும் மாணவர்களுக்கும் விருந்து பரிமாறப்படுது. இலையை போட்டு சாதத்தை வைத்து நெய்யை ஊற்றுவதற்கு பதிலாக வேப்பெண்ணெயை ஊற்றிட்டாங்க. இதை யாருமே வாயை திறந்து இது கசக்கக்கூடிய வேப்பெண்ணெய்ன்னு யாரும் வாயை திறந்து சொல்ல, எல்லாரும் அமிர்தமா சாப்பிட்றாங்க. கடைசியா உட்கார்ந்து அந்த மாணவர் என்ன பண்ணாரு, என்னங்க நெய்க்கு பதில் வேப்பெண்ணெய் ஊத்திட்டீங்களே இப்படி கசக்குதேன்னு சொல்றாங்க. இதை சொன்ன உடனே குருநாதர் பார்த்தார், குழந்தாய், நீ இன்னும் நாக்குக்கு அடிமையா இருக்கிற, சுவையினுடைய பாகத்தை நாம் ஆராயக்கூடாது, அதை பற்றி விசாரிக்க கூடாது, நம்முடைய தவத்தினுடைய பலனானது குறையும். அதனாலே நீ நாக்குக்கு அடிமையா இருக்கிற, நாக்குக்கு அடிமையாக இருக்கின்ற உன்னாலே இறைவனை காண முடியாது, நீ பூலோகத்தில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வான்னு சொல்லிட்டு அவரு அவர் அனுப்பி விடுறார். ஒரு நாள் குருநாதர் சொல்றார், மாணவர்களே, நாமெல்லாம் இறைப்பதம் அடைய வேண்டிய நேரம் வந்து விட்டது, வாருங்கள் என்று குருநாதர் ஒரு சமாதியை, ஒரு பெரிய பள்ளத்தை தோண்ட செய்து குருநாதர் அந்த சமாதியில போய் முதல்ல இறங்கினார். மாணவர்களே, ஒருவர் பின் ஒருவராக வந்து இந்த சமாதியில இறங்குங்கள் என்றார். அப்படியே எல்லாரும் வந்து இறங்கிட்டாங்க. இறங்கின பிறகு பூமி தானா மூடிக்கொண்டது. இப்பொழுது இவரு காசி எல்லாம் சென்று எல்லா கோயிலையும் தரிசனம் செய்து கொண்டு இப்போ வந்து பார்த்தா அங்க ஒண்ணுமே காணும், ஒரு சிவலிங்கம் தான் இருக்குது. குருநாதா குருநாதா, நாக்குக்கு நான் அடிமையானேன், நாவினுடைய ருசிக்கு அடிமையானேன் என்பதற்காக என்னை விட்டுட்டு இவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு நீங்கள் சமாதிக்குள்ளே இந்த பூமிக்குள்ளே சென்று விட்டீர்களே, எனக்கு மோட்சத்தை கொடுங்கள் குருநாதா, எனக்கு மோட்சத்தை கொடுங்கள் குருநாதா என்று கண்ணீர் விட்டு அழறார். உடனே சமாதி வெடித்துக் கொண்டு குருநாதர் வெளியே வந்து அப்படியே அவரை தூக்கி மடியிலே அமர வைத்துக் கொண்டு உள்ள போயிட்டார். இப்பொழுதும் இந்த ஆலயம் சித்தர்காடு என்ற கிராமத்திலே மயிலாடுதுறையிலே இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தூரத்திலே இந்த சித்தர்காடு என்ற ஆலயம் இப்பொழுதும் ஜீவசமாதி இருக்கிறது. அறுபத்தி நாலு பேர் குருவோடு சேர்ந்து அறுபத்தி நாலு பேர் குரு, அவருடைய மாணவர்கள் அறுபத்தி மூன்று பேர், ஆக அறுபத்தி நாலு பேரும் சேர்ந்த ஒரே இடத்தில் ஜீவ சமாதியான சித்தர்காடு இருக்கிறது. அந்த சித்தர்காடுக்கு போயிட்டு வாங்க, உங்களுடைய நவகிரக தோஷங்கள் நீங்கும், நவகிரகங்களுடைய தோஷங்கள் நீங்கும். சித்தருடைய ஜீவ சமாதிக்கு சென்று வாருங்கள். ஒவ்வொரு சித்தருடைய சிறப்புகளையும் இனி ஒவ்வொரு நாளும் சொல்ல போகிறேன். அவருடைய ஜீவ சமாதிகள்லாம் எங்க இருக்கிறது என்று சொல்ல போகிறேன். அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. பழமையான அம்மன் ஆலயம், பழமையான விநாயகர் ஆலயம், பழமையான சிவபெருமான் ஆலயம், பழமையான மகாவிஷ்ணு ஆலயம், பழமையான ஆலயத்திற்கு சென்றால் பல பேருடைய பாதமானது அந்த இடத்துல பட்டிருப்பதனாலே நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஒரு சிலர் வீட்டுல விசேஷம் வைத்தாங்கன்னா யாரையுமே கூட மாட்டாங்க. ஒரு காலத்துல எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு செய்தது ஒரு காலம். இப்ப யாரும் வீட்டுக்கு வராம இருந்தா போதும்னு நினைக்கிறது தான் இப்ப காலமா இருக்குது. அது வந்து அவங்களுக்கு நன்மையை தராது, தீமையை தான் தரும். ஏன்னா ஒரு சுப விசேஷம், ஒரு கணபதி ஹோமமோ ஒரு கிரக பிரவேசம், இது போன்ற ஒரு புனிதமான நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் தெருவில் இருக்கிற பத்து பேரையாவது அழைத்து அவர்களுக்கு வயிறு நிறைய உணவு கொடுத்து தாம்பூலம் கொடுத்து அனுப்பினா நமக்கு தான் நல்லது. ஏன்னா ஒரு கால் ஒரு பாதம் ஒரு பாதம் அல்லாமல் ஒரு பாதத்துக்காவது அதிர்ஷ்டம் என்பது உண்டு. நம்ம வீட்டில் நம்ம நாலே பேர் தான் சுற்றி இருப்போம். தெருவில் இருக்கிற பத்து பேர் நம்ம வீட்டுக்கு சுபவிசேஷத்தின் பொழுது வந்தா பத்து பேருடைய பாதம் நம்முடைய வீட்டில் பட்டால் அந்த பாதத்துல ஏதோ ஒரு பாதத்துக்கு நல்ல சக்தி இருக்கும். அந்த சக்தி நமக்கு பல நன்மையை தரும். நிறைய பேர் வந்து சிலர், நிறைய பேர்னு சொல்ல முடியாது, ஒரு சிலர் என்ன பண்றாங்க, ஒரு கல்யாண பத்திரிகை கொண்டு வந்தாலும் ஒரு சுப விசேஷத்துக்கு வந்தாலும் வெளியவே பேசி வெளியே அனுப்பிச்சிடுறது. அது வந்து அவங்களுக்கு தீமையே. ஏன்னா உள்ளே அழைத்து ஒரு டம்ளர் தண்ணி ஏன் தெரியுமா கொடுக்குறோம்? வீட்டுக்குள்ள வரவங்க வெறும் வயிறோடு வெளியே போகக்கூடாது. ரெண்டாவது, அந்த பாதை வீட்டுக்குள்ள படுறதுனால அந்த பாதத்துக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். அதனால் நமக்கு ஒரு நல்லது நடக்கும். அவங்க தீய எண்ணத்தோடவே நம்ம வீட்டுக்குள்ள வந்தாலும் அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கறதுனால அந்த தீய எண்ணம் அவர்களை தான் பீடிக்குமே தவிர நமக்கு ஒன்றும் செய்யாது. அதனால யாரா இருந்தாலும் வெளியவே பேசி அனுப்புறதை விட உள்ளே அழைத்து உள்ளே அழைத்து அவர்களை உபசரணை செய்யறது, அவங்க பாதம் நம்ம வீட்டுல படுறது நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை வழங்கும். ஏன்னா அந்த காலில் ஒரு சக்தி இருக்கும். இல்லைன்னா நாம நாலே பேர் தானே வீட்டில் சுற்றின்னு இருப்போம். நம்முடைய நன்மை தீமையை தான் நம்ம சுற்றி சுற்றி வரும். அதனால தான் வெளியில வந்து நமக்கு பத்திரிகை, கல்யாண பத்திரிகை கொடுக்க வரவங்க நம்ம சொந்த பந்தங்கள். அதுக்காக வந்து இப்போ திருடர்கள்லாம் அதிகமாயிட்டதுனால அந்த பயத்தால் கூட நிறைய பேர் உள்ளே சேர்க்கறதில்ல. நான் வந்து தெரியாதவங்கள உள்ளே சேருங்கன்னு சொல்லலை. நல்ல சொந்த பந்தங்கள் வந்தால் கூட தெருவோடு பேசி அனுப்புகிறாங்க. நிறைய சிலர் வந்து அப்படிதான் பேசி அனுப்புகிறாங்க. அதே போல் சாப்பாடு போடும்போது அருமையாக சாப்பிடுங்கன்னு போகிறதில்ல. சாப்பிட்றியா, போதுமா, அவங்க சொல்லணும் எனக்கு இது போதும், இவங்க போடுறவங்க கேட்குறாங்க போதுமா என்று. ஏன்னா இந்த வழக்கங்கள்லாம் நம்ம மாற்றுகிற பொழுது நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அதனால சித்தர் காட்டுக்கு போயிட்டு வாங்க. யார் நம் சொந்த பந்தங்கள் யார் வந்தாலும் உள்ளே அழைத்து அவர்களுக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுங்க. எந்த விசேஷம் செய்தாலும் நாலு பேரை வீட்டுக்குள்ளே அழைத்து அவர்களுக்கு தாம்பலம் கொடுத்து அனுப்புங்க. அதனால நமக்கு ஒரு நல்லது நிச்சயமாக நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.